எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வேளாண்மையில் மண்ணில் தழைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து இப்படி நிறைய பேர் போடுற பழக்கம் இருக்குது. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது எந்த ஃபார்மில் போடுறாங்க அப்படின்னாக்க யூரியாவா, டிஏபியா, பொட்டாஷா போடுறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன அறிவியல் இருக்குது, ஏன் நிலத்துல அதை போடுறோம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நிலத்துல நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போடுறதுங்கிறது முழுக்க முழுக்க அறிவியல் பூர்வமானது. இது அறிவியல் அற்றதல்ல, முழுக்க அறிவியல் பூர்வமானது. அப்போ இது யாருக்கான அறிவியல் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமே தவிர அறிவியல் பூர்வமானதா அறிவியல் அற்றதா அப்படிங்கிறது இல்லை. இந்த அறிவியல் யாருக்கானது அப்படின்னாக்க, இந்த ரசாயனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய பெரும் நிறுவனங்கள் இருக்குது, ரசாயன நிறுவனங்கள் இருக்குது. இந்த நிறுவனங்களுக்கு பிரயோஜனமானது அந்த அறிவியல். இது யாருக்கு பிரயோஜனம் தராது அப்படின்னாக்க உழவர்களுக்கு பிரயோஜனம் தராது, அந்த மண்ணுக்கு பிரயோஜனம் தராது. நைட்ரஜன்ல இப்போ நைட்ரஜன் போடணும் ஒரு நிலத்துக்கு அப்படிங்கிற தேவை இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வளிமண்டலம் இருக்கு இல்லையா, இந்த காற்றுல வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜன் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா எழுபத்தெட்டு சதம் இருக்குது. ஆக்சிஜன் வெறும் இருபத்தோரு சதம் தான் இருக்குது, நைட்ரஜன் எழுபத்தெட்டு சதம் இருக்கு. இந்த எழுபத்தெட்டு சதம் அப்படிங்கிறது உலகம் தோன்றின காலத்திலிருந்து இது வரைக்கும் அதே அளவுல இருந்துகிட்டே தான் இருக்குது. நிலத்துக்கு இப்போ தழைச்சத்து வேணும், தழைச்சத்து வேணுங்கிறதுனால யூரியா போடுறோம்னு நிலத்துல போடுறாங்க. அப்ப இவ்வளவு வளிமண்டலத்துல நைட்ரஜன் இருக்கும்போது நிலத்துக்கு தனியா யூரியா போட வேண்டிய அவசியம் இருக்கா? நிலத்துல இல்ல, வளிமண்டலத்துல தானே நைட்ரஜன் இருக்கு அப்படின்னு மக்கள் நினைக்கலாம். ஆனா வளிமண்டலத்துல இருக்க நைட்ரஜனை நிலத்துல எடுத்து கொடுக்கறதுக்காக சில நுண்ணுயிர்கள் நிலத்துல இருக்குது. அப்படியான நுண்ணுயிர்கள் தான் அசோஸ்பைலம், நெல் வயல்கள் இருக்கக்கூடிய அசோஸ்பைலம்ங்கிற ஒரு பாக்டீரியா, அதே மாதிரி ரைசோபியம்ங்கிற ஒரு பாக்டீரியா. இது மாதிரி நிறைய பாக்டீரியா இனங்கள் இருக்குது, நுண்ணுயிர்கள் இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னாக்க, வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை உள்வாங்கி நிலத்துக்கும் பயிர்களுக்கும் கொடுக்கிற வேலையை இந்த நுண்ணுயிர்கள் செய்யுது. இப்ப இவ்வளோ நுண்ணுயிர் இனங்கள் இருக்குது. ஒரு கிராம் மண்ணை எடுத்துக்கிட்டோம்னாக்க அதுல ஆயிரம் கோடி பாக்டீரியாக்கள் இருக்குது, நூற்றுக்கணக்கான வகை இனங்கள் இருக்குது. வெறும் ஒரு கிராம் மண்ணுல ஒட்டு மொத்தமா ஒரு ஏக்கர் நிலத்தை எடுத்து பார்த்தோம்னாக்க இந்த பாக்டீரியாக்கள் நுண்ணுயிர்கள் எல்லாத்தையும் எடை வச்சு பார்த்தாக்க அது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கிலோ அளவுக்கு இருக்கும் இந்த நுண்ணுயிர்களோட அளவு மட்டும்.
நைட்ரஜன் நிலத்துக்கு போட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வளிமண்டலத்தில் அதிகப்படியான நைட்ரஜன் இருக்குது. அப்போ நிலத்துல இருக்க வேண்டியது அசோஸ்பைரில்லமும் ரைசோபியம் மாதிரியான பாக்டீரியா இனங்கள் தான் நிலத்துல இருக்கணும், அதை எடுத்து கிரகிச்சு கொடுக்கறதுக்கு. அப்போ தொடர்ச்சியா அப்படி வளிமண்டலத்துல இருந்தே நைட்ரஜன் எடுத்துக்கிட்டே இருக்குது, நிலம் எடுத்துக்கிட்டே இருக்குது, பாக்டீரியாக்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னா ஒரு கட்டத்துல வளிமண்டலத்துல நைட்ரஜன் குறைஞ்சு போயிடுமா அப்படின்னாக்க இது குறையவே குறையாது. இங்க ஒரு சுழற்சி நடந்துகிட்டு இருக்குது. அந்த சுழற்சியில நைட்ரஜன் வளிமண்டலத்துல என்ன அளவு இருக்கணுமோ அதே அளவு தொடர்ச்சியா பாதுகாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் குறையவே இல்லை. சரி, அப்போ பாஸ்பரஸ் போடலாமா, மணிச்சத்து போட வேண்டிய அவசியம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு தேவையான பாஸ்பரஸ் அப்படிங்கிறது வெறும் பன்னிரெண்டு கிலோ தான். ஆனா நிலத்துல இருக்கக்கூடிய பாஸ்பரஸோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கர் நிலத்துல பாஸ்பரஸ் இருக்குது. ஆனா தேவைப்படுறது வெறும் பன்னெண்டு கிலோ தான். ஏன் இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ இருக்கும்போது பன்னெண்டு கிலோ வெளியில இருந்து போடணும் அப்படின்னாக்க என்ன செய்ய என்ன சொல்றாங்கன்னாக்க, அது அன்அவைலபிள் ஃபார்ம்ல இருக்குது, அவைலபிள் ஃபார்மை நாங்கள் மாற்றி கொடுக்குறோம், அவைலபிள் ஃபார்ம்லயே நாங்கள் ரசாயன நச்சுக்களை கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இங்க கிடைக்காத நிலையில இருக்கிறத கிடைக்கக்கூடிய நிலைக்கு மாற்றி கொடுக்கறதுக்காக மண்ணில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. இந்த நுண்ணுயிர்கள் என்ன செய்யும்னாக்க பயிர்களால் எடுத்துக்க முடியாத நிலையில இருக்கிறத எடுக்கக்கூடிய நிலைக்கு மாற்றி கொடுக்கும். இப்படியான நுண்ணுயிர்கள் தான் பாஸ்போ பாக்டீரியா, மைக்கோரைசா, பேசிலஸ்ங்கிற பாக்டீரியா, இப்படி நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. இது இருந்துச்சுன்னா போதும், மண்ணில் தனியாக பாஸ்பரஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நிலத்துக்கு தனியாக பாஸ்பரஸ் தேவையில்லைங்கிறது நமக்கு புரியுது புரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொட்டாஷ். இந்த பொட்டாஷ் மண்ணில் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் நிலத்துல நாற்பதாயிரம் கிலோ இருக்குது. பொட்டாசியத்தோட அளவு வந்து நாற்பதாயிரம் கிலோ வெறும் ஒரு ஏக்கர்ல. ஆனா தேவைப்படக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வெறும் இருபத்தி ஏழு கிலோ தான். நாற்பதாயிரம் கிலோ இருக்கும்போது வெறும் இருபத்தி ஏழு கிலோவுக்காக ஏன் அங்கே பொட்டாசியம் போட வேண்டியிருக்கு அப்படின்னாக்கா அங்கே கிடைக்காத நிலையில இருக்கு, நாங்கள் கிடைக்கக்கூடிய நிலையில கொடுக்குறோம்னு இங்கேயும் பதில் சொல்றாங்க. ஆனா மண்ணில் அதுக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. அப்படி கிடைக்காத நிலையில இருக்கிற கிடைக்கக்கூடிய நிலை நிலையில பயிர்களுக்கு மாற்றி கொடுக்கறதுக்காக நுண்ணுயிர்கள் இருக்குது. அப்போ பயிர்களுக்கு எப்போ தேவையோ அப்போதான் அதை மாற்றி கொடுக்கும். தேவையே இல்லாதப்போ சும்மாவே மாற்றி மாற்றி வச்சிருக்குமா அது அப்படின்னாக்கா அப்படி மாற்றி வச்சிருக்காரு. எப்போ பயிர்களோட வளர்ச்சிக்கு இந்த சத்துக்கள் தேவையோ அப்போ கிடைக்காத நிலையிலிருந்து கிடைக்கக்கூடிய நிலையில மாற்றி கொடுக்கிற வேலையை இந்த நுண்ணுயிர்கள் செய்யும். அதுக்காக நிறைய பாக்டீரியாக்கள் இருக்குது. அதுதான் ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸு, இப்படி நிறையா பொட்டாசை பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய அவைலபிள் அன்அவைலபிள்லேருந்து அவைலபிள் ஃபார்மாக மாற்றி கொடுக்கக்கூடிய நிறைய பாக்டீரியாக்கள் இருக்குது. சரி, இப்போ நிலத்துல வெளியிலேருந்து கடையில் வாங்கி உரமாக போடுறாங்க. என்ன போடுவாங்க? இப்போ நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் கிடைக்கணும்னாக்க என்ன போடுவாங்கன்னாக்க நைட்ரஜனுக்கு யூரியா போடுவாங்க. யூரியாவில் என்ன இருக்குது? நாற்பத்தாறு சதம் நைட்ரஜன் இருக்குது. அப்போ மிச்சம் இருக்கிற ஐம்பத்தி நான்கு சதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வெறும் உப்பு. அதே மாதிரி பாஸ்பரஸ் வேணும் அப்படின்னாக்க என்ன போடுவாங்கன்னா நிலத்துல DAP போட சொல்லுவாங்க. அப்போ டிஏபியில் என்ன இருக்குன்னு பா பார்த்தா பதினெட்டு சதம் நைட்ரஜனும் நாற்பத்தாறு சதம் பாஸ்பரஸும் இருக்குது. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தாறு சதம் முப்பத்தி நான்கு சதம் அப்படிங்கிறது என்னவா இருக்குது? உப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி பொட்டாஷ் பார்த்தோம்னா இதுலேயும் ஒரு அறுபது சதம் மட்டும்தான் பொட்டாசியம் இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் உப்பா இருக்குது. அப்போ இந்த உப்பு என்ன வேலையை செய்யும்? உப்பு ஒரு பொருள் கெட்டு போகாம நீண்ட காலம் அப்படியே வச்சிருக்கிறதுக்கான வேலையை உப்பு செய்யும். இப்போ ஊறுகாய் நம்ம போட்டு வச்சிருக்கோம், ஊறுகாய் கெட்டு போறது இல்லை, அப்படியே இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தா அங்க இருக்கிற நுண்ணுயிர்களை கொன்னுடுது. அப்போ அங்க நடக்கக்கூடிய நொதித்தலோ வேற எந்த செயல்பாடுமே நடக்காம நுண்ணுயிர் செயல்பாடு இல்லாததுனால ஊறுகாய் அப்படியே இருக்குது. நுண்ணுயிர் செயல்பாடை நிறுத்திட்டாக்க அங்க இயக்கமே இருக்காது. இப்ப நுண்ணுயிர்களை கொல்லுது. இதுல இருக்கக்கூடிய உப்பு யூரியாவிலையோ டிஏபிலையோ பொட்டாஷ்லயோ இருக்கக்கூடிய உப்பு என்ன செய்யுது அப்படின்னாக்க மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை கொன்னுடுது. கொன்னுடுச்சுன்னா இப்போ நிலத்துல நாற்பதாயிரம் கிலோ பாஸ்பரஸ் இருக்குது. ஆனா நிலத்துக்கு தேவை வெறும் இருபத்தி ஏழு கிலோ தான். இது எடுத்துக்க முடியாம உரம் போட்டா மட்டும்தான் பயிர் வளரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி நிலத்துல நைட்ரஜனை கிரகிக்க கொடுக்கிய நிறைய பாக்டீரியா இனங்கள் இருந்துச்சு, இப்போ அழிஞ்சு போச்சு ரசாயன உரம் போட்டதுனால. அப்போ வெளியிலேருந்து போட வேண்டிய தேவை இருந்துகிட்டே இருக்குது. பொட்டாசியம் அப்படிதான். இப்போ இது எண்ணிக்கையில மறுபடியும் இந்த நுண்ணுயிர்கள் மீண்டு எழுந்து பழைய அளவுக்கு வரணும் அப்படின்னாக்க என்ன செய்யணும்னா நிலத்துல ரசாயன நச்சுக்கள் போடுறதை நிறுத்திட்டா போதும். கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஏற்கனவே என்ன நுண்ணுயிர்கள் தான் ரசாயனம் போடுறதுக்கு முன்னாடி இருந்துச்சோ அதே நுண்ணுயிர்கள் மறுபடியும் மண்ணுல கொஞ்சம் கொஞ்சமா அதிக அதிகமாக ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அது முழு நிலையை எட்டும் போது எந்த ஒரு வெளி உரங்களும் தேவையில்லை. அதுக்கு கொஞ்ச காலம் ஆகும். இவ்வளவு காலம் ரசாயனம் போட்டு நிலத்தை கெடுத்தாச்சு, மலடு ஆக்கியாச்சு, நச்சு ஆக்கியாச்சு, வெறும் உப்பா இருக்குது அப்படிங்கும்போது அங்க நுண்ணுயிர் செயல்படுறதுக்கான சாத்தியமே இல்லாம போயிடுச்சு. அப்போ அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக நம்ம சில வருடங்கள், ஒரு வருடமோ அல்லது ரெண்டு வருடமோ மூன்று வருடமோ கூட அதிகபட்சமாக காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கும். அது முழு மகசூலை எட்டுறதுக்கு, முழு விளைச்சலை தர்றதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் விளைச்சல் குறைவா இருக்கிறதுக்கு கூட சாத்தியம் இருக்குது. ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் யூரியா போட்டதுனால தான் விளையுது, D A P போட்டாதான் விளையுது, பொட்டாஷ் போட்டாதான் விளையுதுன்னு நினைக்கிறாங்க. அதனால விளையலை. மண்ணு தான் விளைவிச்சு கொடுக்கிற வேலை செய்யுது. விளைவிக்கக்கூடியது எப்பவுமே மண்ணு தான். இங்க ஒரு சுழற்சி நடந்துகிட்டே இருக்குது. இங்க சத்துக்கள் குறையறதே இல்லை. மண்ணுல எப்பவும் தேவையான சத்துக்கள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பாஸ்பரஸ் நாற்பதாயிரம் கிலோ இருக்கும் இருக்குன்னு சொல்றோம் அப்படின்னாக்க, இது கொஞ்சம் கொஞ்சமா பயிர்கள் எடுக்க எடுக்க இது குறைஞ்சிருமா அந்த அளவு அப்படின்னாக்க குறையவே குறையாது. இது ஒரு சுழற்சி நடந்துகிட்டே இருக்கும். இதே நாற்பதாயிரம் கிலோ இன்னும் ஒரு ஆயிரம் வருடங்கள் கழிச்சோ லட்சம் வருடங்கள் கழிச்சோ பார்க்கும் போதும் அதே நாற்பதாயிரம் கிலோ ஒரு வளமான மண்ணில் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப எந்த ஒரு ரசாயனமும் தீண்டப்படாத ஒரு மண்ணுல இந்த நுண்ணுயிர்களோட அளவு எப்பவுமே அதிகமா இருக்கும். இங்க பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டங்களும் அதிகமா இருக்கும். அதனால விளைச்சல் அதிகமா இருக்கும். இது அறிவியல் பூர்வமானதான்னு முதல்ல கேள்வி கேட்டோம். ஆமா, இது முழுக்க முழுக்க அறிவியல் பூர்வமானது. அதுதான் யாருக்கான அறிவியல்? அதை ரசாயனங்களை தயார் செய்யக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய அறிவியல். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க நிலத்துல யூரியாவையோ டிஏபியோ பொட்டாஷோ போட்டாதான் இங்க நிலத்துல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் இறந்து போகும். இறந்து போனுச்சுன்னா இப்போ பயிர்களுக்கு சத்துக்கள் கிடைக்காது. அப்போ மறுபடி மறுபடியும் இவங்க அடுத்தடுத்த வருஷம் கம்பெனிகள்கிட்ட போய் மறுபடியும் உரத்தை வாங்கி போட்டால் மட்டும்தான் இது விளைச்சல் தரக்கூடியதா இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இந்த அறிவியலுக்குள்ள நாம சிக்கக்கூடாது. நமக்கான அறிவியல் நமக்கு புரியுது. இங்க நுண்ணுயிர்கள் இருக்குது, இந்த நுண்ணுயிர்கள் மேம்படணும், மண் வளமாகணும் அப்படின்னா ரசாயனம் போடுறதை நிறுத்தணும். நமக்கு எப்பவுமே நமக்கான அறிவியல் சொல்லி தரப்படலை. யாரோ ஒருத்தருக்கு லாபம் தரக்கூடிய பெரும் வணிக நிறுவனங்களுக்கு லாபம் தரக்கூடிய அந்த அறிவியலை தான் நாம அறிவியல் நம்பிக்கிட்டு இருக்கோம். அது அவங்களுக்கான அறிவியல், இது நமக்கானது இல்லை. அவங்களுக்கு லாபம் தரலாம், நமக்கு தராது. இந்த இடத்துல நாம கவனமா இருக்கணும். இன்னைக்கு நிறைய ரசாயன நச்சுக்கள் போட்டதுனால பெரும் பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அது மீள முடியாத அளவுக்கு பெரும் பாதிப்புகளை கொடுத்துருக்குது. அதுலேருந்து மீட்டெடுக்கிற முயற்சிகளாக தான் நிறைய வேலை நடந்து நடந்திருக்குது. அதில் நம்மாழ்வார் செஞ்ச வேலைகள்லாம் முக்கியமான பணிகளாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்கவும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்குது. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் இயற்கை வேளாண்மை நோக்கி திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி அறிவியல் பூர்வமான சில விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் போது நாம குழப்பம் இல்லாமல் இருப்போம். எந்த ஒரு அறிவியல் ஆளர்கள்னு சொல்லக்கூடிய நபர்களையும் நாம் எதிர்கொள்ள முடியும். நல்லது, நன்றி.